4/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு Black Diamondல வண்டி பழகும் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காரி காளை கன்றுங்க. சுத்தமான ஜெட் பிளாக் காரி காளைங்க. ஒரு செவலை மாடு, சோ குவாலிட்டியான மாடு, புது வரவு இன்றைக்கி வாங்கியிருக்கிறோமுங்க. அதுபோக கிடாரி கன்று இருக்குது, காளைக்கன்றுகள் இருக்குது, செவலை கிடாரி இருக்குது. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். நல்லா சோ குவாலிட்டியான மாடு. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்றுங்க. ஒரு 11 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல ரவுடித்தனம், சூட்டிப்பு, சுறுசுறுப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. தொப்புள் கூடிய இறக்கமில்லை, தாடை வந்து அளவான தாடைங்க. கன்று நல்ல கைகள் ஊக்கத்தோட குழாம்பல்னாலும் தெளிவான குழாம் அமைப்பில் நல்லா கறிப்பிடியோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, செவலை கன்று. வயது 10 to 11 மாதம் இருக்கும். நல்ல ரட்டநாடி உடம்புல ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல துன்றிக்கமான கன்றுங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா கன்று ரெண்டும் தெளிவாக. இந்த கன்று வந்து பொறுத்தளவுக்கு நல்ல கைகள் ஊக்கத்தில் நல்லா கால் கருப்போட நெட்டு நீளத்தில் நல்லா ஃபிட்டிங்காக வந்து சேர்ந்துருங்க. பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிக்கும். குழாம்புனாலும் இந்த கருப்பட்டி ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் அழகான கொம்பு தலையில் வந்து சேரும். பின்மாடு ஏத்தம், பின்மாடு அகலம், நல்லா வால் உருட்டு வாலில் நல்லா பேக் போர்ஷனில் தெளிவான பேக் போர்ஷனாக இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசாக வயிறு காமிக்கும். அந்த பூச்சி மாத்திரை போட்டுவிட்டு நம்ம பருத்தி கொட்டை அடர்த்தி நம்ம கொடுத்து வரும்போது தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழுப்பு சுழி கிடையாது. நல்ல நிறகால் சுத்தத்தில் தெளிவான கன்று. கண்ணுக்கு வயது 11 மாதம். நல்ல உடம்புல பெருமாடாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக பழக்கலாமுங்க. ரேஸுக்கு தான் நம்ம வண்டிக்கு தான் ஓட்டணும் அப்படின்னாலும் இதுக்கு ஏதாவது ஒரு ஜோடி வேணாலும் நம்ம போட்டு தர முடியும். கண் நல்லா துன்றிக்கிறதுல நல்ல துன்றிக்கமான கண்ணுங்க. உடம்புல நல்ல ரட்டநாடி உடம்பாக இருந்தாலும் சுறுசுறுப்பு படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கக்கூடிய கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ண சொன்னீங்கன்னா பண்ணி கொடுத்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவான வாகன வசதியில், பாதுகாப்பான வாகன வசதியில் கொண்டு வந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. பால் தாடை காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வத்தி வந்துடும். கண்ணும் நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுங்க. எலும்பு கணத்தில் நல்ல எலும்பு கணம். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,500 சொல்லிக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாம். தெரிஞ்ச நண்பர்கிட்ட அவரோட மாட்டு கண்ணுங்க, அதிக விலை போட வேண்டாம், கரெக்டான விலை சொல்லி விற்றுக்கலாம் அப்படிங்கிறக்காக நம்மளுக்கு கம்மியாக கொடுத்தாங்க. கரெக்டான விலை போட்டிருக்கிறோம். நல்லா துடிப்பான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு 11 புடியில் விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க.
இந்த கன்று இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இடத்துல நம்ம ஃபார்ம் வந்து ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த கன்று காப்பரமத்தில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நேரில் போய் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை கொடுக்கப்படுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்கிறது நல்ல துன்றிக்குமான கன்று, காரி கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று. வண்டிக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே இருக்குது. இன்னும் நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முகர கயிற்றுல தான் இருந்ததுங்க. மூக்கணம் வந்து நம்ம குத்திருந்தோம். ஆனால் முகர கயிற்றுல போடாமல், அதாவது கொம்பு கயிற்று கட்டி போடாமல் இருந்தது. இன்றைக்கி தான் காலையில் கொம்பு கயிறு கட்டிக்கிறோம். அதனால் கொஞ்சம் சேட்டை அந்த கொம்புக்கு தலையை குமிஞ்சிக்கிறது, அந்த கொம்பு கயிற்றுல போட்டோம்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு கூச்சமாக இருக்கும். நல்ல நெட்டு நீளம், அளவான மாடாகுங்க. ரொம்ப பெருங்கூட்டு மாடாகாது. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்குது. இன்னும் பல் போடலை. கொண்டு போய் வளர்த்துறவங்க வண்டிக்கு பழக்க வேணும்னா நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று சுறுசுறுப்பு, நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. உடம்பு நல்லா அடிவயிறு பெருக்காமல் சிறுங்கடவுல நல்லா தீவனம் வாய் கடிசில் பருத்தி கொட்டை தவிடு புண்ணாக்கு எல்லாம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தொட்டி மூஞ்சிங்க. காது வாட்டி இருக்குது. வெதரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெதர் தான் இருக்குதுங்க. அதாவது இந்த காளையை பொறுத்தளவுக்கு வந்து ஒத்த வெதர் கன்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல கொடி நீளுது, ஒத்த வெதருங்க. கொண்டு போய் ஓட்டி பார்க்குறவங்க தாராளமாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். தோல் நைஸு, நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்துக்கு தயாராக வேணும். ஒரு 13.5 புடியில் வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. தொட்டி மூஞ்சியில் ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காரி கன்று, காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து முன்ன பின்ன சொல்கிறோம். வேணுங்கிறவங்க கொண்டு போய் ஓட்டி பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக ஓட்டி பார்த்துக்கலாம். நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலூரில் இருக்கக்கூடிய பல்லடம் பக்கத்தில் பொங்கலூரில் இருக்கக்கூடிய ஃபார்மில் தான் இருக்குது. நேரில் வர்றவங்க தாராளமாக நீங்கள் வந்துக்கலாம். தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இல்லை. வெதர் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த வெதர் கன்று. பின்மாடு வால் சொன்னம் எல்லாமே தேவையான அளவுக்கு இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க சுறுசுறுப்பாக வேணும்னா இந்த கண்ணை கொண்டு போய் ஓட்டி பார்க்கலாமுங்க. அதாவது ஒரு 13.5 புடியில் கன்று வேணும், கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்துக்கு தயார்படுத்த வேணும். இந்த ஜோடி ஓட்டுக்கு ரேஸுக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கொண்டு போய் பழக்கிக்கலாம். கண்ணோட விற்பனை விலை 40 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். கண்ணு பிடிச்சிங்கன்னா கொண்டு போங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. மூணாவதாக பார்க்குறது ஒரு செவலை கன்று, கெடாரி கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டோட கன்றுங்க. நம்ம கட்டுத்தர மாட்டோட கன்று. நல்ல பால் வர்க்கமான மாடோட கன்றுங்க. நேரம் ஒரு 2.5 3 தாராளமாக கறக்கூடிய கன்று. நம்ம சொந்த கன்று தான். தாவணி சொல்லி லட்சுமி சொல்லியோட வேணும். ஒரு செவலை கன்று, கெடாரி கன்றில் தீவனம் மடா தீவனம் எடுக்கிறது நல்லா பழக்கி வச்சுருக்குறோம். நீங்கள் என்ன தீவனம் போட்டாலும் வயிறு நம்ப சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல பழக்கம் இருக்குங்க. பருத்தி கொட்டை கொடுத்தாலும் சாப்பிடும், தவிடு அடை தீவனம் கொடுத்தாலும் சாப்பிடும். எங்கேயாவது மேய்ச்சலில் கொண்டு போய் மேய்க்க கொண்டு போய் கட்டினீங்கனாலும் புது இடம் பழைய இடம் பார்க்காம நல்லா மேயுங்க. அதே மாதிரி மடிக்காமல் நீவருக்கு சுத்தத்தில் நல்லா பயிர் கொம்பில் காளைக்கிணறு சேர்க்கப்பட்டு தெளிவான ஒரு மயில மாட்டுக்கு பிறந்த செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. நம்மளோட சொந்த கன்றுங்க. இது வந்து விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். நல்ல வாய் கடிச்சு நல்ல குணமணம் இருக்கும். தாயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைத்திறன் உள்ள மாடோட கன்றுங்க. இந்த 9 மாதமான சுழி சுத்தமான பெருங்கூட்டு கன்று, காங்கேய மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29 ரூபா சொல்லிக்கிறோமுங்க. வாங்க, நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நம்ம மாட்டோட கன்று தான். விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்றோம். நல்ல இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். நல்ல குணவனமாக இருக்கும். ரொம்ப அமைதியான குணத்தில், ரொம்ப சாதுவான ஒரு குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. தவிடு அடர்த்தி வச்சிங்கனாலும் நல்லா சாப்பிடக்கூடிய கன்றுங்க. நல்லா மடிக்காமல் சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா தோல் சுருக்கம் இப்போவே நல்லா சிந்து மாட்டுக்கு உண்டான தோல் சுருக்கம் தெளிவாக இருக்கும். வாழர்க்கம் தெளிவாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இதோட வர்க்கம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 கன்று நம்மளே வச்சுருக்கிறோம். எக்ஸ்ட்ரா வச்சுருக்க முடியாது அப்படிங்கிறக்காக விற்பனை செய்கிறோமுங்க. நல்ல இடத்துல நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க தாராளமாக அந்த கன்றை கொண்டு போய் வளர்த்துங்க. நல்ல தெளிவான மாடாக வந்து சேரும். கறவைக்கும் அப்படி தான். இந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மாதம் கறக்குமுங்க. கன்று போடுறதுலேருந்து 11 மாதம் கறக்கும். 4 மாதம் கழிச்சு சினைக்கு வரும். 4 மாதம் கழிச்சு சினை சேர்த்தோம் அப்படின்னா மறுபடியும் 6 மாதம் சினை வரை கறக்கூடிய வர்க்கமான பால் வர்க்கமான கன்று. விற்பனை விலை 29,000 ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்லா பால் மேலே கன்று, காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. மூக்கணம் குத்தி இருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க.
குறைபடுறது கிடையாது, கலப்பு சுழி கிடையாது. வேணுங்கிற நம்பர் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம நண்பர் வந்து ஏற்கனவே விற்பனை பதிவு போட்ட கன்று தானுங்க. நம்மளே இன்றைக்கி வாங்கிட்டோம். அதனால் வந்து அங்கேருந்து வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம். நல்ல பால் மயிலையில் ரடத்த அமைப்பில் வாழை இருக்கிறதுல கையால் ஊக்கத்தில் தாடக்குடி தொங்கல் இல்லாமல் கால் கருப்போட நல்ல சுழி சுத்தமான நேர் கொம்பில் வரக்கூடிய கன்று. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்படுறது இருக்காது, கலப்பு சுழி இருக்காது. நல்லா பால் மேலே கண்ணா ஒரு காளைக்கன்று ஒரு 8-9 மாதமான கன்று, சுழி சுத்தமான கண்ணாக வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குறைபழுது கலப்பு சுழி கிடையாதுங்க. மற்றபடி குறை அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க நல்ல நந்து சிலையாட கன்று வேணும், நல்லா பால் மேலையில் காளைக்கன்று தெளிவான கண்ணாக வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க.
கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 8 to 9 மாதம்ங்க. கண் நல்லா பெருவிட்டாக வந்து சேரக்கூடிய கன்று. மூக்கணம் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா குத்தி இருக்குது. இந்த சலையிறது கேட்குறவங்க மூக்கணம் குத்தாமல் கேட்பீங்க, தெளிவாக பார்த்துக்குங்க. மூக்கணம் குத்தி இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா கூப்பிடுங்க, இல்லைன்னா வேணாம்னா கூப்பிட வேண்டாம்.
இதுக்கு ஏதாவது ஜோடி கன்று கரம்பையில், மயிலில், செவலையில் வேணும்னாலும் காரியில் வேணும்னாலும் நம்ம போட்டு நம்மளால் கொடுக்க முடியும். கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 10 to 11 குடிக்குள்ளே இருக்கும். சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28 ரூபா சொல்லிக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க. ஜோடி வேணுனாலும் வெயிட் பண்ணுங்கள். 2-1 நாளில் வந்து நம்ம வேணாலும் பிடிச்சி போட்டு கொடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு 10 to 11 புடிங்க. உங்களுக்கு ஏதாவது 10 to 11 புடியில் ஜோடிக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை பார்த்து தெளிவுபடுத்தி கேளுங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா பொங்கலூர் நம்ம ஃபார்ம் இங்கே பழைய ஃபார்ம்லேயே தான் இருக்குது, வந்துருச்சுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே நம்ம எடுக்கப்பட்ட வீடியோ வாங்கினதில் எடுத்துருக்குறோம். நேரில் வந்து பார்க்குறவங்க பொங்கலூர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல நந்தி சிலைங்க. நல்லா அழகு லட்சணத்தில் தெளிவாக வந்து சேரக்கூடிய கன்று. சுழி, நெத்தி சுழி, புடஞ்சுழி, முதுகு சுழி எல்லாமே ரொம்ப ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நல்லா வெண்மையான நிறத்தில் ஒரு காரி கண்ணோ இதுக்கு ஜோடியாக இல்லை செவலை கண்ணோ வேணும்னாலும் சந்தன பிள்ளை கண்ணா வேணும்னாலும் நம்மளே போட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது காரி கன்று வச்சுருக்கிறீங்க, பிள்ளை கன்று வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கன்று நம்ம தெளிவாக நம்ம எடுத்து கொடுக்குறோமுங்க. உங்களுடைய கன்று என்ன உயரம் இருக்குது, எத்தனை புடி இருக்குது அப்படிங்கிறத, எத்தனை புடி கணக்கு போட தெரியலனாலும் கூட ஒரு நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இஞ்சி டேப் எடுத்து எத்தனை அடி உயரம் இருக்குது, இல்லை எத்தனை இன்ச்சு உயரம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜோடி நம்ம தெளிவாக செட் பண்ணி கொடுக்க முடியுங்க. கண்ணோட விற்பனை விலை 28ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேணுங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் நம்ம லொக்கேஷன் அனுப்புகிறோம், நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
விற்பனை வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய கன்றுங்க செவலை கன்று, ஒரு 10 மாதமான செவலை கன்று, கிடாரி கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கன்று நல்லா தோல் நைஸாக இருக்கும். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி போய் முன்னாடி வட்ட கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு புறமட்டைன்னு சொல்ல முடியாது. அருந்த அடையில் நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் மடிகாம சுத்தத்தோட வாழை இறக்கத்தோடைங்க. மடிகாம சுத்தம், வாழை இறக்கம், சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் கொம்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து பின்னாடி போய் வட்டக்கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான சுழி சுத்தமான செவலை கன்று கிடாரி கன்று. ஃபோட்டோக்கள் விடைகள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக அனுப்புகிறோமுங்க, பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு முறை அப்படிங்கிறத விட நீங்கள் ஒரு முறைக்கு 4 முறை நீங்கள் வீட்டில் நம்ம மாடுகள் கன்றுகள் வாங்குகிறோம் அப்படின்னா தெளிவாக ஒரு முறைக்கு 4 முறை கேட்டு தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எத்தனை பேர் கேட்டாலும் என்ன விலைக்கு லாபத்துக்கு கேட்டாலும் மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுவோம். அதனால் வந்து ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ண பிறகு நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு 100% முன்னாடி தெளிவாக யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம இடத்துல வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை தவிர வேறு யார் இருந்தாலும் வீட்டில் மாடுகள் கன்றுகள் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் தாராளமாக மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. இது மாடுகள் கன்றுகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாய்க்குட்டி மாதிரி கிடையாதுங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆசைக்காக வாங்குகிறோம், அழகு வளர்த்துறக்காக வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஆசைக்கு அழகுக்கு வாங்குறவங்க நாய்க்குட்டி வந்து வளர்த்திடலாம். அந்த மாடுகள் கன்றுகளை கண்டிப்பாக வளர்த்த முடியாது. வீட்டில் இருக்கிறவங்கள பொறுத்தளவுக்கு தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இல்லைனாலும் அந்த மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அந்த மாதிரி தெரிஞ்சால் மட்டும் வளர்த்த முடியுங்க. கால்நடையில் பொறுத்தளவுக்கு வாங்கிட்டு ஒரு மாதத்தில் வந்து மாடுகள் கன்றுகள் கொடுக்குறோம், உங்களுக்கு உங்கள்கிட்ட தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறீங்க. அதனால் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல தெளிவான கன்று. விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா தாயோட வீடியோ நம்ம தெளிவாக பதிவிட்டுருக்குறோம்.
இதான் சொல்லு.
நம்ம சத்தியமங்கலத்து பக்கத்தில் பால் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பருடைய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே எடுத்த வீடியோ. மாடு கூட போய் நிற்கிற மாடு, படுத்திருக்கிற மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 7 லிட்டர் கறவை கறக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடு காங்கேய மாடுங்க. ஒரு காங்கேய மாட்டோட கன்று தெளிவான ஒரு 7 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய கன்று. அதோட பால் வர்க்கத்தில் நீங்கள் பூச்சிக்காலைக்கு ஏதாவது தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கண்ணை காளைக்கண்ணை தேர்வு செய்யலாங்க. கூட நிற்கிற மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட தாய் மாடு. இன்றைக்கி நம்ம அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய குரூப்பில் இருக்கிறாங்க. மாடு வந்து காளை சேர்த்து இப்போ 2 மாதம் ஆகுது. காளை அந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை கறக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 55 ரூபா பட்ஜெட்டில் வந்து அவங்களே வாங்கிட்டாங்க. இந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்மளுக்கு வந்து தெளிவாக சொன்னாங்க. நம்ம வந்து தெளிவாக போட்டிருக்கிறோம். கன்று நல்லா தாடக்கூடி இல்லாத கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், புறமாடு ஏற்றமாக இருக்கும், வால் சன்னமாக இருக்கும், நல்ல வால் உருட்டு வால் இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய். வேணுங்கிறவங்க நல்லா பால் வர்க்கத்தில் இந்த கிடமாடுகளுக்கு இல்லை ஏதாவது பூச்சிக்காலைக்கு வளர்த்துறதுக்கு நல்லா பால் வர்க்கமான மயிலக்காளையை தேடிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. கண்ணு சுழி சுத்தம் போக்குவரத்து தெளிவாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய தாய் மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4 லிட்டர் பாலும், சாயந்தரம் ஒரு 3 லிட்டர் பாலும், ஒரு 7 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய காங்கேய மாட்டோட மயிலக்கன்று காளைக்கன்று. இது அவங்க வாங்கின இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோங்க. தெளிவாக யோசனை பண்ணி இந்த காளைக்கண்ணை வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம சேனலில் போட்டுங்க 100% நம்ம வந்து வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறக்காக இந்த டீட்டெயில்ஸ் எல்லா விவரமும் சொல்கிறோம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். நல்லா பால் வர்க்கமான காளைக்கன்று, மயிலக்கன்று, காளைக்கன்றுங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று. இது வந்து கிடமாடுகளுக்கெல்லாம் நம்ம இந்த காளையை சேர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடமாடுகளே வந்து 1 லிட்டர் 1.5 லிட்டர் கறக்கிற மாடு ஒரு பால் வர்க்கமான மாடோட மிக்ஸ் ஆகும்போது கொஞ்சம் கறவைத்திறன் கண்டிப்பாக சேர்த்தி கறக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வாங்கியிருக்கிறவங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கிடாரி மாதிரி தெரியும். ஆனால் போட்டால் மூணாவது கன்று. நல்லா சூ குவாலிட்டியான செவலை மாடு. நாளை விற்பனை பதிவில் தெளிவாக கொண்டு வரோங்க. இல்லை அதுக்கு முன்னாடி வேணுனாலும் நம்ம ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா பல் கடைமுளைப்பு மூணாவது இது நல்ல சோ குவாலிட்டியான செவலை கிடாரி. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இது கிடாரி மாதிரி தெரியும். ஆனால் மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டிங்க. போட்டால் மூணாவது கன்று. நன்றி, வணக்கம்.